வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே பராபவ தமிழ் வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு முழுவதும் பற்றிய முழு விளக்கம் என்கின்ற தலைப்பிலே வீடியோ பதிவானது பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். பராபவ தமிழ் வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு முழுவதும் பற்றிய முழு விளக்கம். இந்த வீடியோ பதிவானது வரவிருக்கும் பராபவ தமிழ் வருஷத்தில் கிரஹணங்கள், மழை தேதி பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. இந்த பராபவ வருஷத்தில் முதலாவதாக கிரஹணங்கள், என்னென்ன Grahanam இருக்கிறது அதை பற்றி முதலாவதாக பார்ப்போம். இந்த பராபவ வருஷத்தில் இந்த பூலோகத்தில் பூமியில் இரண்டு சூரிய கிரஹணங்கள், அதாவது ஆடி மாதம் இருபத்தி ஏழு நாலு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழாம் நாள் பன்னிரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை அன்றும், தை மாதம் இருபத்தி மூணு பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழாம் நாள் ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சனிக்கிழமை என்றும் சூரிய Grahanam. இதே இரண்டு சந்திரகிரகணங்கள் நிகழ்வு நிகழ்விருக்கின்றது. இந்த சந்திரகிரகணங்கள் என்றைக்கு என்று பார்த்தோமேயானால் ஆவணி மாதம் ஒன்பது ஐந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழாம் நாள் இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை. இதே சந்திரகிரகணம் இரண்டாவது சந்திரகிரகணமானது மாசி மாதம் எட்டு பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழாம் நாள் இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சனிக்கிழமை சம்பவிக்கின்றன.
இந்த இரண்டு சூரிய கிரகணங்களும் இரண்டு சந்திர கிரகணங்களும் நிச்சயமாக கண்டிப்பாக நமது பாரத தேசத்தில், அதாவது பாரத பூமியில் இருக்கும் பரதக்கண்டமாகிய நமது இந்தியாவில் நமது தேசத்தில் நிச்சயமாக தெரியாது, இந்தியாவில் தெரியாது. ஆகவே நமது பரதகண்டம் இந்தியா தேசத்தில் மனித பிறவிகளாக பிறந்த உள்ளவர்கள் அனைவரும் இந்த கிரகணங்களை அனுஷ்டிக்க கடைபிடிக்க தேவையில்லை. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நமக்கு இந்த நாலு கிரகணங்கள், ரெண்டு சூரிய கிரகணமோ ரெண்டு சந்திர கிரகணமோ நமக்கு தெரியாது. அதனால் அதை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மழை தேதி, பராபவ வருஷம் பற்றி மழை தேதி பற்றிய விளக்கம். என்னென்னைக்கு மழை பெஞ்சதுன்னா அந்த வருஷத்தில் மழை நல்லா இருக்கும் அப்படின்ட்டு ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ளது என்னவென்றால், பராபவ தமிழ் வருஷம் ஆனி மாதம் பத்தாம் நாள், ஆடி மாதம் ஐந்தாம் நாள், ஆவணி மாதம் ஆறாம் நாள், புரட்டாசி மாதம் நான்காம் நாள், ஐப்பசி மாதம் இரண்டாம் நாள், கார்த்திகை மாதம் ஒன்றாம் நாள் ஆகிய இந்த தமிழ் தேதி நாட்களில் ஒரு துளி மழை தூறினாலும் கூட இந்த பராபவ வருஷத்தில் நல்ல மழையானது இருக்கும். இந்த தேதியில் வந்து மழை தூறல் போட்டால் மட்டும்தான் இந்த பராபவ வருஷத்தில் நல்ல மழையானது இருக்கும். ஆனால் வெண்பாவில் பார்த்தோம்னா மழை வந்து கிடையாதுன்னு தான் போட்டிருக்கு. இந்த தேதியில் மழையானது பெய்யாவிட்டால் இந்த பராபவ வருஷத்தில் மழையானது குறைவாகத்தான் நிச்சயமாக கண்டிப்பாக இருக்கும், அதில் சந்தேகம் இல்லை. பராபவ வருஷத்திய மழையினுடைய விவரங்கள், எந்தெந்த மாதத்தில் மழையானது எப்படி எப்படி இருக்கும். வைகாசி மாதம், ஆனி மாதம், புரட்டாசி மாதம், கார்த்திகை மாதம், மார்கழி மாதம் ஆகிய மாதங்களில் மேலே குறிப்பிட்ட தேதிகளில் மழையானது பெய்து பெய்யுமே ஆனால் நல்ல மழையானது பிரமாதமாக இருக்கும். அதே சித்திரை, மாசி, பங்குனி ஆகிய மாதங்களில் என்னதான் அந்த மேலே குறிப்பிட்ட அந்த தேதியில் மழையானது பெய்தாலும் மிதமான மழைதான் பொழியும். ஆவணி மாதம், ஐப்பசி மாதம், தை மாதங்களில் மேலே குறிப்பிட்ட தேதியில் மழையானது தூறினாலும் இந்த மூன்று தமிழ் மாதங்களிலும் மழையானது மிகவும் குறைவாகத்தான் இருக்கும்.
நமது சேனலிலே இந்த பராபவ வருஷத்தை பற்றி இதுவரை சொன்ன விஷயங்கள் பராபவ வருஷம் பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம்தான் நிச்சயமாக நடக்கும் என்று இந்த பராபவ வருஷத்தை பற்றிய பற்றி ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ளதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். ஆகவே இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பறவைகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்களும் மெய்யன்பர்களும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து பராபவ தமிழ் வருஷம் சித்திரை மாதம் ஒன்றாம் நாள் முதல் பங்குனி மாதம் கடைசி நாள் வரை முழுவதும் இதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.